Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பானிபூரி எப்படி செய்கிறது, அதுவும் நம்ம வீட்டிலையே நல்லா ஹெல்த்தியாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பானிபூரி பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம ஹெல்த்தியாக எப்படி நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த பூரி பாக்கெட் கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 50 இல்லைன்னா 60 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு பானி செய்கிறதுக்கான புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, லெமன், ஜிஞ்சர் எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டஃபிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு ஒரு 300 கிராம் உருளைக்கிழங்க நான் வேக வச்சு நல்லா தோல் உரித்து அதையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கோட இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3 வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த டிஷ் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நான் கருப்பு சுண்டல் ஊற வச்சு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். நம்ம சட்டுன்னு இந்த பானிபூரியை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பானி ரெடி பண்ணிக்கலாம். இந்த பானி ரெடி பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா, கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில், நல்லா சுத்தமான மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம ஒரு ஸ்டெயினர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு இந்த பானியோட காரம், உப்பு, புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் சேர்த்துக்கிறேன். நல்லா நான் 1லேருந்து 1.5 லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பூரிக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான சால்ட்டு, காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர், நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம்.
நல்லா இந்த கலர்ஃபுல்லான காரப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கலருக்கு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா தூள். இவ்வளோ தான். இதை நல்லா நம்ம ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஒன்று ரெண்டுமா மேஷ் பண்ணால் போதும். நான் இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இந்த பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தோட மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அப்போ தான் அந்த பூரிக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி அப்படியே ரோட் சைட்லெல்லாம் இந்த பானிபூரி வந்து கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு சேர மாட்டேன்து, சளி காய்ச்சல் இந்த மாதிரி வருது. அதனால நம்மளே வந்து குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இங்கே பாருங்கள், நான் சுண்டல் நல்லா ஊற வச்சு வேக வச்சு ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஸ்டஃபிங் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பூரியெல்லாம் சின்ன சின்னதாக ஹோல் போட்டு நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் நான் ஃபில் பண்ணிக்கிறேங்க. இந்த ஹெல்த்தியான பானிபூரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பிளேட்டில் சர்வ் பண்ணோம்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ரொம்ப இந்த பானிபூரியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சுண்டல்லாம் சேர்த்துருக்கிறதால நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட. பாருங்கள், நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண பானியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சட்டு நான் ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டேன். நம்ம ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வந்ததும் அவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்தா அவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.